அன்பு நண்பர்களே, உலகத்தமிழ் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நவம்பர் ஒன்றாம் நாள் தமிழகத்தின் முதல் சூப்பர் ஸ்டார் ஏழிசை வேந்தர் தியாகராஜ பாகவதர் அவர்களினுடைய நினைவு நாளை ஒட்டி டாக்டர் கார்முகிலோன் அவர்கள் விடுக்கும் செய்தியினை நாம் இப்பொழுது கேட்கலாம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நவம்பர் முதல் நாள். கந்தர்வகான திலகம், கந்தர்வகான ரத்னா, ஏழிசை வேந்தர், சப்தஸ்வர விசாரதர், ஏழிசை மன்னர் என்றெல்லாம் போற்றி கொண்டாடப்படும் எம் கே தியாகராஜ பாகவதர் அவர்களின் நினைவு நாள். ஒட்டுமொத்த திரை உலகின் முதல் சூப்பர் ஸ்டார் யார் என்றால் நம் பாகவதர் அவர்கள்தான். அரங்கேற்றத்தின் போதே பாகவதர் என்ற பட்டத்தை பெற்ற ஒரே சங்கீத வித்வான் உலகிலேயே நம் பாகவதர் மட்டும்தான். எத்தகைய சாதனையாளர், சரித்திர புருஷர் பாகவதர். அள்ளித்தந்த வள்ளல் பெருமகன். அவருடைய வலக்கரம் கொடுப்பதை இடக்கரம் கூட அறியாது. தருபவர் பெறுபவர் இரண்டு பேருக்கு மட்டுமே தெரிந்தால் போதுமே என்ற எண்ணத்திலே வாரி வழங்கிய வள்ளல் பெருமகன் பாகவதர். அன்பு நண்பர்களே, ஆச்சரியப்படுவீர்கள். இரண்டாம் உலக மகாயுத்தம் நடந்தபோது சூரியன் அஸ்தமிக்காத நாடு என்ற பெருமை பெற்றுக்கொண்ட பிரிட்டிஷ் சர்க்காருக்கு பண நெருக்கடி ஏற்பட்டது. அந்த நிதி நெருக்கடியினை சமாளிப்பதற்காக இங்கே தமிழகத்திலே கவர்னராக இருந்தவர் பாகவதரிடம் வேண்டுகிறார், தாங்கள் நிதி திரட்டி உதவ வேண்டும் என்று. என்னால் முடிந்தை நிச்சயம் செய்கின்றேன் என்ற பாகவதர் கச்சேரிகள் மூலமாகவும் நாடகங்கள் மூலமாகவும் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் ரூபாய்க்கு அதிகமாக நிதி திரட்டி தந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் வருடம். இன்றைய மதிப்பில் சொல்வதாக இருந்தால் எண்ணி பாருங்கள், கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய்க்கு சமம். வெள்ளை அரசாங்கம் வியந்து போனது. அவர்கள் சொன்னார்கள், இந்த அரும்பெரும் செயலுக்காக திருவெறும்பூர் கிராமத்தையே உங்கள் பெயருக்கு சாசனம் செய்து தருகின்றோம் என்று. பாகவதர் மறுத்து விட்டார். என் தேசத்திற்கு என்னால் முடிந்ததைத்தானே செய்தேன், இவையெல்லாம் எதிர்பார்த்து நான் செய்யவில்லை, தேவையில்லை என்று சொல்லிவிட்டார். எண்ணி பாருங்கள் நண்பர்களே, திருவெறும்பூரின் இன்றைய மதிப்பு பல்லாயிரம் கோடி அல்லவா? பாகவதர் மறுத்து விட்டார். வெள்ளைக்காரன் வியந்து போனான், இப்படியும் ஒரு மனிதரா என்று. உடனே சொன்னார்கள், தங்களுக்கு திவான் பகதூர் பட்டம் தர விரும்புகின்றோம். வெள்ளக்காரங்காலத்து the highest civilian order Diwan Bahadur தான். பாகவதர் அதையும் மறுத்து விட்டார். அதிசய மனிதர். இப்படி அவர் செய்த அரும் பெரும் செயல்களெல்லாம் ஏராளம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நம்முடைய வடபழனி முருகன் கோயிலுக்கு பாகவதர் ஐம்பதாயிரம் ரூபாய் தந்துள்ளார்கள். அது யாருக்குமே தெரியவில்லை. கோவில் கும்பாபிஷேகத்தின் போது சிலம்பு செல்வர் ம.பொ.சி ஐயா அவர்கள் சொன்ன பிறகுதான் வெளி உலகத்திற்கே தெரிய வந்தது. இப்படி ஏராளமாக தந்துள்ளார்கள். பலுசிஸ்தான் பூகம்பம் எங்கெங்கெல்லாம் உலகத்திலே துன்பங்களும் துயர்களும் நிகழ்ந்திருக்கின்றனவோ அங்கெங்கெல்லாம் பாகவதருடைய பங்களிப்பு இருந்திருக்கின்றது. அத்தகைய மாமனிதர் அபாண்டமாக அவர் மேல் சதித்திட்டம் தீட்டி கொலை குற்றம் சுமத்தினார்கள். சிறை தண்டனை கிடைத்தது. அவர் அனுபவிக்காத துன்பங்கள் இல்லை. கீழ்கோர்ட், மேல்கோர்ட், ஹைகோர்ட் எல்லா இடத்துலையுமே குற்றவாளி குற்றவாளி என்று சொன்னார்கள். எத்திராஜ் முதலியார் என்னும் புண்ணியவான் அவர்தான் லண்டன் பிரிவி கவுன்சிலுக்கு கேஸை கொண்டு போய் மறுபடியும் கேஸை ஆரம்பத்திலேருந்து விசாரித்து பாகவதர் குற்றமற்றவர் என்று சட்டப்பூர்வமாக பிரகடனப்படுத்தப்பட்டு நிரபராதி என்று சொல்லி விடுதலையானார். அந்த புண்ணியம் எத்திராஜ் முதலியாருக்கு தான் சேரும். இப்படி வாழ்வாங்கு வாழ்ந்த பாகவதர் தன்னுடைய பெருமைகளை பற்றி என்றைக்கும் சொல்லிக் கொண்டதே இல்லை. அடுத்தவர் மீது அழுக்காறு கொண்டதே இல்லை. அத்தகைய மாமனிதர் அவரை பற்றி இந்த இப்போது இருக்கின்ற இளைய தலைமுறைக்கு தெரிய வேண்டும் என்ற காரணத்தினால்தான் மின்னல் கலைக்கூடத்தின் மூலமாக ஏழிசை மன்னர் பாகவதர் வாழ்க்கை சரித்திரம் புத்தகம் வெளியிடப்பட்டது. காவிய நாயகன் பாகவதர் என்ற பாகவதர் பற்றி முதல் ஆவணப்படம் வெளியிடப்பட்டது. பாகவதர் பற்றி மின்னல் கலைக்கூடம் நிறைய நிகழ்ச்சிகளை தந்துள்ளன. ஏன் இன்றைய இளைய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும் எத்தகைய ஒரு வள்ளல் பெருமகன், சாதனையாளர், முதல் super star of the whole cine world இருந்திருக்கின்றார் என்று. அதற்காகத்தான் இப்பொழுது செய்து வருகின்றோம். இந்த பொன்னான நேரத்திலே நம்முடைய தமிழகத்தின் மாண்புமிகு முதல்வர், நம்முடைய முதல்வர் ஐயா அவர்களுக்கு ஒரு பணிவன்பான வேண்டுகோள் வைக்கின்றோம். இது நாங்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருவதுதான். சிங்கார சென்னையிலே ஏழிசை மன்னர் பாகவதற்கு முழு உருவ வெண்கல சிலை அமைத்திடுங்கள் ஐயா. அதனை தங்களுடைய திருக்கரத்தாலேயே விரைவில் திறந்திட வேண்டும். உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான பாகவதர் அபிமானிகளின் அன்பும் நன்றியும் தங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக வந்து நிற்கும். இது எங்கள் பணிவன்பான வேண்டுகோள். நிச்சயம் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்கள் வெகு விரைவிலேயே சிங்கார சென்னையிலே பாகவதற்கு முழு உருவ வெண்கலச் சிலையை திறந்திடுவார்கள் என்று நாம் திடமாக நம்புகின்றோம். அன்பு நண்பர்களுக்கு மீண்டும் பணிவன்பான வணக்கம். விரைவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.